வரலாற்றில் இன்று. இந்த நாள் சாதாரண நாள் இல்லைங்க. இந்திய சுதந்திரத்துக்கு தீய வச்ச முதல் வீரன் மங்கள்பாண்டே பிறந்த நாள் தான். 1827ல இதே நாள்ல தான் இவர் பிறந்தாரு. மங்கள்பாண்டே இந்தியாவின் பீகார் மாநிலத்தில் பிறந்தவர். அவர் ஒரு சிப்பாய். அதாவது பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் 34வது பெங்கால் நேட்டிவ் இன்ஃபான்ட்ரியில பணியாற்றிய இந்திய படை வீரர். அவர் படைதளத்துல துப்பாக்கி பயிற்சி, பாதுகாப்பு, ஆயுத பராமரிப்பு போன்ற பணிகளை செய்தாரு. அந்த காலத்துல ஆங்கிலேயர் நம்ம தேசத்தை அடக்கிறதுக்கு கொடுமை செஞ்சாங்க. 1850கள்ல அவர் பாரக்பூர் என்னும் நகரத்துல நியமிக்கப்பட்டிருந்தார். புதிய துப்பாக்கிகளுக்கான கார்ட்ரிட்ஜ் அப்படின்னா குண்டு, அதை கடிக்கும் பொழுது அதில் பன்றி மற்றும் புலியோட கொழுப்பு இருக்கிறது என்பதை அறிந்து அது தமது மத நம்பிக்கையை அவமதிக்கும் வகையில் இருந்தது. இதை கேட்டு மங்கள்பாண்டே சும்மா இருந்தாரா? நம்ம மதத்தையும் நம்ம மரியாதையும் அவமதிக்கிறாங்களே அப்படின்னு ஆங்கிலேய அதிகாரியே சுட்டாரு. பாரக்பூர் 1857ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடந்த இந்த சம்பவம் தான் இந்தியா முழுக்க கிளர்ச்சியை தூக்கியது. அவர் ஒருத்தர் தான் இருந்தாரு. ஆனா அவர் துப்பாக்கியில எரிஞ்ச அந்த ஒரு குண்டு தான் இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு ஸ்பார்க் வச்சது. 1984ல இந்திய அரசு அவருடைய பெயருக்கு 1 ரூபாய் அஞ்சல் தலையும் வெளியிட்டது. 2005ல மங்கள்பாண்டே த ரைசிங் அப்படிங்கிற படம் வந்துச்சு. யார் ஆக்ட் பண்ணிருந்தாங்கன்னா அமீர் கான் ஆக்ட் பண்ணிருந்தாங்க. பீகார் மாநிலத்துல மங்கள்பாண்டே அப்படின்னு ஒரு பார்க், ஒரு பகுதிக்கு பெயர் வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம யாரையும் ஃபாலோ பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனா மங்கள்பாண்டே மாதிரி ஒரு தியாக வீரரை நினைச்சு மரியாதை செலுத்துவோம். இது போல உங்களுக்கு தெரிஞ்ச வீரர்களோட நேம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.